வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உணவே மருந்து. உணவு எப்படிங்க மருந்தாகும்? நிறைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, சாப்பிடுற உணவு தான் மருந்து, மருந்தெல்லாம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்றாங்க இல்லையா? சோ இந்த உணவு வந்து எப்படி மருந்தாகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முன்ன வீடியோல சொல்லிட்டு அளவா சாப்பிடணும், எது ஃப்ரெஷ்ஷா இருக்குதோ அதை சாப்பிடணும், எது நல்லதோ அதை சாப்பிடணும், 5 சென்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றப்ப அந்த உணவு வந்து மருந்தாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உணவு வந்து எப்படி முறையா உள்ள, அதாவது என்னென்ன மாதிரி எப்படி எப்படி எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இதுல பார்க்கலாம். இது திருவள்ளுவர் சொல்லுவாரு, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது என்ன அப்படின்னா, யாக்கை அப்படின்னா உடல் அர்த்தம், மருந்தே உடலுக்கு தேவை இல்லை. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, எந்த உணவு நல்லா ஜீரணம் ஆயிருச்சோ அந்த உள்ள சாப்பிட்ட உணவு வந்து நல்லா ஜீரணமான பின்ன அடுத்த உணவு சாப்பிடுறப்போ அந்த உடலுக்கு வந்து மருந்துன்னு ஒண்ணு தேவையே இல்லை. இந்த 5 சென்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி, இந்த 5 புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடணும். எது சாப்பிட்றோமோ அதை ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும். எல்லாமே வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடணும். ஃப்ரிட்ஜ்ல வச்சோ இல்ல வந்து ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு சாப்பிடுறதோ இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அன்னன்னைக்கு செய்யற சாப்பாடு அன்னன்னைக்கு சாப்பிடணும். விலங்குகளோ சின்ன புழுக்களோ பூச்சிகளோ அன்னன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. ஆனா மனிதர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அன்னைக்கு நாளுக்கு உணவு அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்படி சாப்பிடுறவங்க மட்டும்தான் அவங்களோட உடல் ஆரோக்கியமா இருக்கும், அவங்க வயிறு ஆரோக்கியமா இருக்கும். அல்சர் தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாரும் இந்த வழிமுறையை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா ஒண்ணு நீங்க சாப்பிடுற அனைத்து உணவுமே மருந்தாக மாறும் என்ற நல்ல எண்ணத்தோடு எல்லாத்துக்கும் சொல்றோம். எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த உலகமே நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.